Nextgen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. அதாவது நம்முடைய தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசியிலிருந்து ஜாதகம் பார்த்துருந்த என்ன இந்த வேர்ல்டு லெவலில் எல்லா நாடுகள்லேயுமே என்னை தெரிய வைக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்தது நம்மளுடைய ஃபஸ்ட்டு கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய Nextgen YouTube channel தான். நான் இந்த அளவுக்கு பேச அதுக்கான ஒரு ச நல்ல விதமான ஒரு ஆதரவு கொடுத்து உங்களுக்கு நான் பலன் சொல்வதற்கான வாய்ப்பை கொடுத்ததுக்கு நம்மளுடைய Nextgen நேர், அதாவது Nextgen உரிமையாளர்களுக்கும் கேமராமேனுக்கும் அதே போல் உங்களுக்கும் ஆதரவு கொடுத்த உங்களுக்கும் எனது கோடான கோடி நன்றிகள். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த ஐப்பசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற மாற்றங்கள் என்ன? அப்போ தமிழ் மாதம் என்று சொன்ன உடனே சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த ராசி அந்த ராசிக்குன்னு ஒரு மாதம் கொடுப்பாங்க. அப்போ நம்மளுடைய துலாம் ராசிக்குள்ளே சூரியன் நுழையிறார். இப்போ துலாம் ராசி ஐப்பசி மாதத்துடைய ராசி, ஓகேவா? அப்போ சூரிய பகவான் துலாம் ராசிக்குள்ளே இருக்கிறார். இந்த ஐப்பசி மாதம் துவக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன் முக்கிற்று கிரகங்கள் என்ற சொல்லக்கூடிய அமைப்பில் சுக்கிரனை தான் எப்பயுமே சேர்த்துக்குவோம். இந்த வட்டம் வந்து யார் உட்காந்துருக்காருன்னா யார் நம்மளுடைய செவ்வாயும் சேர்ந்து உட்காந்துருக்கார். சூரியன், செவ்வாய், புதன் என்ற மூன்று கிரக அமைப்புகள் ஆரம்பத்தில் இருக்குது. செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அவர் விருச்சக ராசிக்கு தன்னுடைய ரா தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறார். செவ்வாய் தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறாரு. சுக்கிர பகவான் வந்து அதாவது சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல, அதாவது துலாம் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து கன்னி ராசியில் வந்து நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரையும் இருக்கிறார். இரண்டாம் தேதிக்கு பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, கரெக்டாக சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து செயல்பட போகிறாங்க. அப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா நீசபங்க ராஜயோகம் பெறுவார் என்பது அர்த்தம். கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் தான் சூரியன் நீசம் அடைகிறார். பதினஞ்சு நாளுக்கு மேலே என்ன ஆகுறது, அவர் நீசபங்க ராஜயோகம் என்பது அர்த்தம். அதே போல் இந்த புதன் பகவான் என்ன பண்ணுறாருன்னா சூரியனோட இணைந்த புதன் பகவான் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விருச்சக ராசிக்குள்ளே நுழைஞ்சிடும். செவ்வாய் போகிறதுக்கு முன்னாடியே புதன் உள்ளே போயிடுவார் விருச்சக ராசிக்குள்ளே. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் நம்மளுடைய கும்ப ராசியிலும், சனி பகவான் மீன ராசியில் வக்கர நிலையில் அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில மாத தேதி அடிப்படையில் பதினெட்டாம் அதாவது பதினேழாம் தேதி வரையும் கிட்டத்தட்ட பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் அவர் எங்கே இருப்பார்னா குரு பகவான் வந்து மிதுன ராசியில். அதுக்கப்புறம் வந்து பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசி குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்குள்ளே நுழைகிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்குள்ளே நம்மளுடைய குருவுக்கு வந்து ஒரு will power கூடிரும். அவர் அந்த இடத்துல தான் உச்சமடைவார் என்பது அர்த்தம். கடகராசிக்குள்ளே குரு பகவான் உச்சமடைகிறார். அப்போ இங்கே உச்சமடைகிற குரு பகவான், அதே போல் நீச்சபங்கம் ராஜமோ ராஜயோகம் பெறுகின்ற சூரிய பகவான், இவருடைய கிரகமைப்புகள் ரொம்ப ரொம்ப கா காம்பினேஷன் சிறப்பாக இருக்க போகுது. வெற்றிகரமான சூழ்நிலையை கொடுக்க போகுதுங்கிறது உண்மையான விஷயம். இதில் கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே இருப்பார். இப்போ இந்த கிரகங்கள், இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. அப்போ என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்கங்கிறத நம்ம வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக பாருங்கள். உங்களுக்கான ஒரு அற்புதமான பலன்களை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்து உங்களுடைய மேலான ஆதரவு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு எங்கே போனாலும் உங்களை மட்டும் welcome பண்ணுவாங்க. வாங்க அண்ணா, வாங்கண்ணே, நீங்கள் வாங்கண்ணே, கண்டிப்பாக வாங்க, நீங்கள் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், அக்கா நீங்கள் தாங்க எனக்கு ரொம்ப முக்கியம், நீங்கள் உங்களை போல் யாருமே கிடையாது, நீங்கள் நேர்மையானவங்க, உண்மையானவங்கன்னு சொல்லி அப்படியே அந்த எப்படி சொல்கிறதுன்னா, ஆடை வந்து அப்படியே ஒரு மஞ்சள் தண்ணியை ஊற்றி மாலையை போட்டு குங்குமம் வச்சு அப்படியே தீபாரணெல்லாம் காட்டி நீ தான் என் குலசாமின்னு சொல்லிட்டு ஒரே போடு போடுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் கடந்த காலங்களை உங்களை போட்டு தள்ளிட்டாங்க. நிறையா விஷயங்கள்ல நிறையா விஷயங்கள்ல நீங்கள் ஏமாற்றத்தை சந்தித்து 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 யாரை நம்ப யாரை நம்ப வேண்டாங்கிற எண்ணத்துக்குள்ளே ஒரு லாக் ஆகிட்டீங்க. அப்போ இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், கேது உங்களுடைய ராசிக்குள்ளே உள்ள உள்ளே வந்ததுலேருந்தே, கேது பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளே வந்ததுலேருந்தே மன அழுத்தங்கள் தான் அதிகம். மனசு விட்டு வெளியே சொல்ல முடியாத விஷயங்கள் நிறையா இருக்குது. நிறையா பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்க. அதுவும் நம்மளுடைய சிம்ம ராசியில் பூர நட்சத்திரக்காரங்க தற்போது படுற பாடு பெரும்பாடு. உத்தர நட்சத்திரக்காரங்க இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல, அப்படி லைட்டாக எட்டி பார்க்குறீங்க. லைட்டாக, ரொம்பலாம் கிடையாது, லைட்டாக தான் எட்டி பார்க்குது. ஏன்னா கேது உள்ளே தானே இருக்கார், ராசிக்குள்ளே தான் இருக்கார். ஆனால் அவர் அப்படியே அப்படியே என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் டிகிரி வயசை தங்கிட்டு போயிருக்காரு, அவ்வளோதான். அப்போ பூர நட்சத்திரக்காரங்களை புரட்டி போட்டி அடிக்காங்க. எவ்வளோ தூரம் நீங்கள் அதான் சொல்கிறேன்னா லாக் ஆக முடியுமோ அந்தளவுக்கு லாக் ஆகிட்டீங்க. ஆனால் நீங்கள் அப்பையும் சளைச்சவங்க கிடையாது, வெளியே காட்டவே மாட்டீங்க. குடும்பத்தில் பிரச்சனை பண்ணாலும் சரி, வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை பண்ணாலும் சரி, சிரிச்சுக்கிட்டே சரி போங்கடா, நீங்கள் இன்னும் எவ்வளோ தான் என்னை கஷ்டப்படுத்துவீங்க, நீங்களும் என்னை எவ்வளோ தான் காயப்படுத்துவீங்கன்னு பார்க்குறேன், நான் வந்து ராஜா ராஜா தான், ராணி ராணி தான் அப்படிங்கிற மாதிரி சிம்மராசி பெண்களும் சரி சிம்மராசி ஆண்களும் சரி, நீங்கள் எவ்வளோ பிரச்சனைனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கீங்க.
அப்போ இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கிடைக்குமா? இவங்க கொடுக்குற டார்ச்சர், இவங்க கொடுக்குற ஒரு அழுத்தம், இவங்க கொடுக்குற ஒரு மிகப்பெரிய போராட்டம், இதில் ஒரு எனக்கு கொஞ்சமாச்சும் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைச்சிடாதா அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய ஆதரவு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசின் அதிபதி நீசபங்க ராஜயோகம் பெறுவது மூலமாக எல்லாத்தையும் விரட்டி அடிப்பீங்க. கிட்டத்தட்ட ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து உங்கள் கண்ணில் அப்படியே ஒரு சூரிய வெளிச்சம் ஏற்படும். உங்களை சுற்றி ஒரு ஒளிவட்டம் உருவாகாத போல் உங்களுக்கு ஒரு பின்பம் உருவாகும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த பின்பம் போலியான பின்பம் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இவ்வளோ இவ்வளோ நாட்களாக கடந்த ஒரு ஐந்து ஆறு மாத காலமாக நீங்கள் ஏற்பட்ட உங்களுக்கு மனசளவில் போராட்டங்கள், ஒரு கவலைகள், இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். அதேபோல் உங்களை மதிக்காமல் உங்களை பார்த்து நீங்கள் வந்தால் உடனே எந்திரிச்சு நின்று உங்களுக்கு மரியாதை கொடுத்து உங்கள் மேலே பாசம் காட்டின நபர்கள் எல்லாமே இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, உங்களை கண்டுக்கிறதே கிடையாது. எதை பற்றியும் யோசிக்க மாட்டேன், நீ யார், எனக்கெல்லாம் ஒரு ஆளா அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. டேய், ஒரு மரியாதை கிடையாதா, வயசுக்கு மரியாதை கிடையாதா, ஒரு அங்கீகாரம் கிடையாதா, நீங்கள் எவ்வளோ போராடிப்பீங்க மனசுக்குள்ளே. அந்த போராட்டத்துக்கு விடிவு காலம் கிடைக்கும். உங்கள் லைஃப்பில் ஒரு நிறைய மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க, நிறைய முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க. பொருளாதார விஷயங்களை ஒரு ஏற்றம் வரப்போகுது. கிட்டத்தட்ட ஐப்பசி பதினாறாம் தேதிக்கு மேலே தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்களுக்கான ஒரு இயக்கம் உருவாகும், உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு உறவு கிடைக்கும். அந்த உறவுகள் மூலமாக மிகப்பெரிய மாற்றம் உண்டு. அதுபோல் வண்டி வாகனங்களை ஒய்யாமல் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, பிரச்சனை எப்போ சால்வ் ஆகும்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா அதற்கான பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் போது உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நீங்கள் உறுதியாக சந்திக்கிற அளவுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்மராசிக்காரங்களுக்கு வேலையில் உள்ள அழுத்தமும் வேலையில் உள்ள பிரச்சனைகள், அதே போல் உங்களுடைய கம்பெனி, உங்களுடைய அலுவலகத்தில் அல்லது உங்கள் கம்பெனியில் உங்கள் ஃபேக்ட்ரியில் நீங்கள் வேலை பார்க்குற இடம்னு வச்சுக்கோங்களேன் பொதுவாகவே, அப்போ அந்த இடத்துல உங்களுடைய மேல் அதிகாரியோ இல்லை வேறு யாரோ உங்களை வந்து டாமினேட் பண்ணிக்கிட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்க கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுவாங்க. நீங்கள் போக தேவையில்லை, நீங்கள் அந்த இடத்த விட்டு போக போகிறது கிடையாது. உங்களை டார்ச்சர் பண்ண, உங்களை ஏமாற்றின, உங்களை மனசளவில் வேலையில் டிஸ்டர்ப் பண்ணவங்க கட்டாயமாக அந்த இடத்த விட்டு போவதற்கான சூழ்நிலை உண்டு. ஸோ அப்போ அந்த சூழ்நிலை எப்போ வரும்னா மேக்ஸிமம் ஐப்பசி பதினாறுக்கு மேலே உங்களுடைய கிரகமைப்பு ரீதியாக ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதே போல் நம்முடைய சிம்ம ராசிக்காரங்க முடிஞ்ச அளவு ஒரே ஒரு விஷயந்தான், வண்டி வாகனங்களில் போகிறீங்க அப்படின்னா அதற்கான சரியான டாக்குமெண்ட்டை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது கிட்டத்தட்ட பதினாறாம் தேதி வரையும் இன்சூரன்ஸ் போடலைன்னா இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. லைசன்ஸ்லேருந்து எல்லாமே டாக்குமெண்ட், ஹெல்மெட்டு எல்லாமே பக்காவாக வச்சுக்கோங்க. கார் ஓட்டுறீங்கன்னா சீட்டு பெல்ட்டு போடாமல் ஓட்டாதீங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுடைய நிறைய மாற்றங்களை நீங்கள் உணர முடியும், நல்ல முன்னேற்றத்தை உணர முடியும். ஸோ கோச்சார கிரகங்கள் சிறு சிறு பாதிப்புகளை கொடுக்கு. அப்போ அந்த பாதிப்புலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது, என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க நம்முடைய தூய்மை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யும். நீங்கள் எவ்வளோ தூரம் உதவி செய்கிறீங்களோ, ஒரு சாப்பாடு கொடுக்கலாம், அதே போல் அவங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ் எடுத்து தரலாம், இல்லை அவங்களுக்கு அன்றைக்கி டீ சாப்பிட்றதுக்கு ஒரு ஏதாவது ஒரு அமௌண்ட் கொடுக்கலாம், ஏதோ ஒரு உதவி அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்வது மூலமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற மன அழுத்தம், நீங்கள் இருக்கிற கஷ்டம், கவலை எல்லாமே உங்களுக்கு உறுதியாக மாறும். அவர்களுக்கு உதவி செய்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்கிறது நிதர்சனமான உண்மை.